என் செல்ல குழந்தையே, இன்று இந்த விடியலில் உன் தாயானவள் நான் தனியாக வரவில்லை. என்னோடு ஒருவரை நான் அழைத்து வந்திருக்கின்றேன். அதுவும் ஒரு குழந்தையை அழைத்து வந்திருக்கின்றேன். என்னவோ உன் தாயானவள் எனக்கு இன்று அளவில்லாத மகிழ்ச்சி. அதனால் நிச்சயமாக என் குழந்தை இன்று உன் தாயானவள் தன் கையோடு அழைத்து உன் வீட்டிற்கு வந்திருப்பது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நெருக்கமானவரோ, உன் வாழ்க்கையில் அதிகமாக உனக்கு தேவைப்படுபவரோ, அல்லது அதிகமான கஷ்டங்களை உனக்கு கொடுப்பவரோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் வராகி அன்போடுதான் அழைத்து வந்திருக்கின்றேன். இந்த நாளில் இவரின் மூலமாக உனக்கு நல்லது நடந்தே தீர வேண்டும், அல்லது இவரை வைத்து உன் வாழ்க்கையில் சில ஆட்டத்தை காட்ட வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை நான் உனக்கு சொல்லிவிடுவது நல்லதுதானே. அது என்னவென்று உனக்கு புரிய வைத்து விடுவது நல்லதுதானே. என் குழந்தையே, நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள், யார் இல்லாமல் போகிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. இருப்பவர்களை அளவோடு நேசி, இல்லாதவர்களை துளிகூட நினைக்காதே. இவ்வளவுதான் வாழ்க்கை. அவர்களையும் கூட, அதாவது நம்மோடு இருப்பவர்களையும் கூட நாம் அளவோடுதான் நேசிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவரவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவரவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. ஆனால் நீ பேசுகின்ற வார்த்தைகளினால் இன்னொருவர் கண்கலங்கி கண்ணீர் வடிக்கிறார் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக மாறிவிடுகிறாய் என்பதைத்தான் சொல்லும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்த பிறகும் கூட உன்னை சுற்றி நிரந்தரமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில உறவுகள் இப்பொழுது எல்லாம் நேரம் எப்பொழுது கிடைக்கும், இவர்கள் காலை வாரி விட்டு விடலாம், அல்லது இவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், இதை கெடுத்து விடலாம் என்று சொல்லி ஒவ்வொரு வாழ்க்கையையும் என்னவென்று உணர்வதற்கு கூட அவர்களுக்கு நேரமில்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுதல்களை நடத்த நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இப்பொழுதும் என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு உன் தாயானவள் எனக்கு ஒரு துளியளவும் நேரமில்லை.
எனக்கு கிடைக்கின்ற நேரமே கொஞ்ச நேரம்தான். உன்னோடு நான் பேசுவதற்காக வருகின்றேன். அந்த நேரங்களை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அந்த நேரங்களை உனக்கென்று எப்பொழுதுமே நான் ஒதுக்கி தந்து விடுகின்றேன். இப்பொழுது நான் அதை யாருக்கும் கொடுக்க துணியவில்லை என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? என் குழந்தையே, உனக்கே நான் செய்ய வேண்டிய காரியங்கள் பல இருக்கின்றது. உன் வாழ்க்கையிலேயே நான் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னமும் பல இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது வேறு எங்குமே நான் செல்ல மாட்டேன். அப்படி செல்லவும் எனக்கு அனுமதியும் இல்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை இந்த வராகி வேறெங்கும் சென்றுவிட முடியாதல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையை மீட்டுத் தருவதாக உனக்கு நான் உத்திரவாதம் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்ற உத்திரவாதத்தை நான் உனக்கு என்றோ கொடுத்திருக்கிறேன். அதை நான் சரியாக உனக்கே உனக்கென்று நடத்தி தரும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இதற்கு ஒருவரின் அன்பு உனக்கு கிடைத்தால் அது உன் வாழ்க்கையையே மாற்றும் என்பதனை நான் தெரிந்துவிட்ட பிறகு அதனை உன்னிடத்தில் சொ சொல்லாமல் இருந்துவிட முடியுமா? அது நியாயமாகாது. ஏனென்றால் தீய விஷயங்களை எல்லாம் இந்த வராகி உன்னிடத்தில் வெளிப்படையாகவே எடுத்துச் சொல்லியிருந்தேன். உன்னை சுற்றி நடக்கின்ற தீமைகளை எல்லாம் என்னவென்று நான் உனக்கு உணர்த்தி இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் காலம் இனி அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி பொங்கட்டும். அத்தனை விஷயங்களும் இவர்களை யாரென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நீ பேரானந்தம் அடைவாய். அம்மா வந்ததுமே இதை சொல்லிவிட்டு கிளம்பி இருக்கலாமே, அதை விடுத்து ஏன் இவ்வளவு நேரம் நம்மை காக்க வைக்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? ஏன் தெரியுமா? எதுவுமே எளிதாக கிடைக்கிறது என்றால் அதன் அருமை இங்கு யாருக்கும் எப்பொழுதும் புரிவதில்லை. எந்த ஒரு விஷயங்களுமே சட்டென்று இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நடந்து விட்டது என்றால் அதை பற்றி அடுத்த நொடி யோசிப்பதே இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயம் ஒருவருக்கு கிடைக்க தாமதமாகின்றதோ, எந்த ஒரு விஷயம் ஒருவருக்கு நேரம் கடந்து கிடைக்கின்றதோ, அப்பொழுதுதான் புரியும் இதன் சூழ்நிலைகள் என்னவென்று. அப்பொழுதுதான் தெரியும் இதன் நிலை இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்று.
உனக்கான நேரத்தை இவர் ஒருவரால் கொடுத்துவிட முடியும். அப்படியானால் நீ இருந்து எனக்கு என்ன பலன் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களை நாம் தவறு என்று ஒதுங்கும் பொழுதெல்லாம் நமக்கு தவறு என்று நினைக்கின்ற ஒரு விஷயம் இன்னொருவருக்கு சரியென்று தோன்றலாம். அதே நேரம் அவரவர்களுக்கு உகந்த சக்திகள் அவரவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை மற்றவர்களுக்கு உறுதிப்படுத்தலாம். அதுபோலத்தான் இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றது. இத்தனை காலம் நீ தொலைத்ததற்கும் சரி, இத்தனை காலம் இந்த வாழ்க்கையை நீ இழந்ததற்கும் சரி, இனி நிச்சயமான மாற்றம் உனக்கு கிடைத்தே தீரும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். யாரையும் எண்ணி கலங்காமல் யார் வருவதாக இருந்தாலும் சொல்வது வராகி என்பதனால் நிச்சயமாக நீ அவர்களை ஏற்றுக்கொள்வாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் எப்பொழுதுமே உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியாகவும் தெளிவாகவும் மன நிறைவோடும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்காக நான் வரும்பொழுதெல்லாமே என் பிள்ளைக்கு நான் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எனக்கு சந்தோஷம்தான். ஏனென்றால் இந்த மனிதர்களைப் போல நான் உன் வாழ்க்கையை கெடுக்க வரவில்லை, உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ வேண்டியதை விடவும் சிறப்பாக எல்லாவற்றையும் உனக்கு நான் நடத்தி தர வருகின்றேன். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நினைத்து கலங்குவதை விட நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள நீ துணிந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பிய மாற்றத்தை நிறைவாக பெற்றிட வேண்டும். எல்லா விஷயங்களுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு புளித்து போகும். என்ன இதுவேதான் நம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்று. ஆனால் இந்த வராகி என்னுடைய அன்பு எப்பொழுதுமே சலிக்காத அன்பு, உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற அன்பு, உன்னை எப்பொழுதுமே நான் மனநிறைவோடு தான் அள்ளி அணைக்கின்றேன். ஏதோ கடமைக்காக வர வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் நினைத்தது கிடையாது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் என்னவென்று மறந்து ஏதுவென்று புரிந்து உனக்கான வெற்றிகளையும் நீ உறுதிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்படியானால் இன்று நான் அழைத்து வந்திருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக உன்னாலே நீ எவ்வளவு நினைத்தாலும் தள்ளிவிட முடியாத ஒருவர். இவரின் உதவி வேண்டாம் என்று நீ எப்பொழுதும் சொல்ல மாட்டாய்.
இப்படி உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கே உனக்கென்று உறுதிப்படுத்த வருகின்ற இந்த மனிதர்களை எந்த நிலையிலும் நீ அவமானப்படுத்தக்கூடாது. என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் நம் எதிரில் வருகின்றவர்கள் கழுத்தில் என்ன அணிந்திருக்கிறார்கள், கையில் என்ன அணிந்திருக்கிறார்கள், காலில் என்ன அணிந்திருக்கிறார்கள் என்பதனை எல்லாம் பார்த்து விட்ட பிறகுதான் அடுத்த விஷயத்தை செய்ய தொடங்குகிறார்கள். இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த நன்மையின் வெளிப்படையாக எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என்றோடு உன் பிரச்சனைகள் முடிந்து விட்டது என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் எதுவுமே முடிந்தது என்பதனை அவரவரின் எண்ணங்கள் தான் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் இன்னொருவர் வாழ்க்கையை ஒருபோதும் வாழ முடியாது. அதனால் இந்த நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதுமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். என் பிள்ளையை, இன்று சஷ்டியினுடைய விடியல், தேய்பிறை சஷ்டி நாள். உன் தாயானவள் நான் என்னோடு கந்தனை அல்லவா அழைத்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, கந்தன் எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளை அல்லவா? சில நேரங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இவர்களால் உனக்கு கிடைக்க விடாமல் செய்து விடுவார்களோ என்று நீ பலமுறை பயந்து இருக்கின்றாய். அதுவும் உனக்கு வேண்டியவர்களால். ஆனால் இப்பொழுது என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்தையும் கந்தனிடத்தில் மனநிறைவோடு எடுத்துச் சொல். கந்தனும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்த துணிந்து விட்டார். சிறு குழந்தை என்று அம்மா சொன்னாலே என்று நினைத்தாயா? என் குழந்தையை, உனக்கு நல்லது நடக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களுள் நன்மை பிறக்கும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். கந்தனை இன்று இந்த சஷ்டி நாளில் நான் உன் இல்லத்திற்கு அழைத்து வந்திருப்பதில் உனக்கு மகிழ்ச்சிதானே? யாருக்குத்தான் கசக்கும்? தன் வாழ்க்கையில் கந்தன் வருகிறார் என்று சொன்னால் யார்தான் வேண்டாம் என்று சொல்லிவிடப் போகிறார்கள்? இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து நான் உனக்கே உனக்கென தற்காலிகமான விஷயங்களை எல்லாம் ஓரம் ஒதுக்கிவிட்டு நிலையான பல விஷயங்களை உனக்கு நடத்திவிட நான் நிச்சயமாக தயாராக இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இன்றோடு நான் இருக்கும் காலம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றத்தின் உச்சம் எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை நீ எந்த நிலையை உணர்கிறாயோ அந்த இடத்தில் கந்தன் இருப்பதை இனி நீ புரிந்து கொள்வாய். ஏனென்றால் அழைத்து வந்திருப்பது வராகி நான் அல்லவா? என் பிள்ளையான கந்தனை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். இனிமேல் எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டு கொடுத்து விடாதே. இனிமேல் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி மிகச்சரியான வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகியினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு நிறைவாக நிறைந்திருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது போல எந்த தெய்வம் உன் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் அவர்களை நீ மனநிறைவோடு உள்ளே வரவழைக்க வேண்டும். எதையும் எதிர்பார்த்து அவர்கள் நமக்கு அதை செய்வார்களா இதை செய்வார்களா என்று நிற்பதை விட தெய்வம் இருப்பதே மிக பெரிய பாக்கியம் என்று என்று நீ உணர்கிறாயோ அன்று உன் வீட்டில் நிச்சயமாக அதிசயம் நடந்தே தீரும். அன்று உன் வாழ்க்கையிலும் நீ கேட்டது போல உனக்கு கிடைத்தே தீரும். எல்லா நிலையிலும் உனக்கு மிக பெரிய ஆனந்தம் உன் வாழ்க்கையை உனக்கு கொடுத்தே தீரும். எப்பொழுதும் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ மனமுடைந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் குழந்தைக்கென நான் எப்பொழுதும் வருகின்ற இந்த மாற்றங்கள் உனக்கு நல்லதை நடத்தட்டும் என்று நான் பலமுறை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இது போன்ற சந்தோஷத்தின் உச்சங்களை நீ எந்த நிலையிலும் விட்டுவிடாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். உனக்கு இதுவரையிலும் நான் கொடுத்தது எல்லாம் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களுக்காகத்தான் என்பதனை மறந்து விடாதே. இன்று என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் குழந்தை விரும்பியது போலவே எல்லாமும் நடக்கப் போகிறது என்பதனை காண இந்த தாய்க்கு அத்தனை மகிழ்ச்சி. என்னுடைய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னாலும் உன்னோடு வருகின்ற இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் பலப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை வெற்றியும் உனக்கே உனக்கென்று நிறைவானதாக எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.